இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Sarada Gangadharan College, Puducherry.
புதுச்சேரியின் சாலைகளில் இருபுறமும் நிறுத்தப்படும் வாகனங்களால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க வாகன நிறுத்தும் இடங்களை அமைக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி பல்வேறு சிறந்த வரலாற்று பின்னணியை கொண்ட சுற்றுலா தலங்கள் நிறைந்த மாநிலம். தற்போது புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அதோடு நாளுக்கு நாள் புதுச்சேரியில் போக்குவரத்து நெரிசலும் அதிகரிக்கிறது. அதிலும் குறிப்பாக விழா காலங்கள் மற்றும் விடுமுறை காலங்களில் போக்குவரத்து நெரிசல் தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. இதை சரி செய்ய போக்குவரத்து துறை சார்பிலும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேபோல் புதுச்சேரியின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான ஒயிட் டவுன் பகுதியில் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவில், அரவிந்தர் ஆசிரமம் உள்ளிட்ட முக்கிய வழிபாட்டு தலங்கள் மற்றும் கடற்கரைக்கு செல்லும் சாலையின் இரு புறங்களிலும் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதால் ஒயிட் டவுன் பகுதியில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுகிறது. இதனால் அப்பகுதியில் ஏற்படும் போக்குவரத்து பாதிப்பை கட்டுக்குள் கொண்டுவர காவல்துறையினர் அதிரடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.